மத்திய பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக கூறி எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்களவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தலைமையில் இன்று அவை கூடியதும் காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவைத் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார். அப்போது மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் நாற்காலியை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என்று விமர்சித்தார். இதற்கு ஆளும் கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. இதன் பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவையில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டில் எந்தவொரு மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என்றும் தமது பதிலுரையை கேட்காமல் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்துவிட்டதாகவும் கூறினார். முந்தைய பட்ஜெட்டில் ஒவ்வொரு மாநிலமும் சீதாராமன் நான்காம் ஆண்டு முதல் துறையில் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் இரண்டாயிரத்து நான்கு பதினான்காம் ஆண்டு வரையிலான பத்தாண்டு கால ஆட்சியில் வெறும் நான்கு லட்சத்து பதினோராயிரம் பேர் மட்டுமே பணியில் அமர்த்தப்பட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் கடந்த பத்தாண்டுகளில் ரயில் விபத்துகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள அமைச்சர், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சராசரியாக ஆண்டுக்கு நூற்று எழுபத்தோரு விபத்துகள் என்ற நிலை கடந்த பத்தாண்டுகளில் அறுபத்தி ஏழு விபத்துகள் என்ற நிலைக்கு குறைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு ரயில்வே திட்டங்களுக்காக இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயும் மேலும் இருநூறு கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது ரயில்வே துறையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவும் என்றும், இதில் குறிப்பாக ரயில்வே பாதுகாப்புக்கு ஒரு லட்சத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது மிகவும் பாராட்டத்தக்கது என்றும் அவர் கூறினார். இளநிலை நீட் தேர்வை கைவிடும் எண்ணம் எதுவும் இல்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தர் அளித்துள்ள பதிலில் இவ்வாறு கூறியுள்ளார். அந்தந்த மாநில அரசுகள் சார்பில் தேர்வு நடத்தி மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடத்தப்பட்ட பல்கலைக்கழக மானியக் குழுவின் தேசிய தகுதித் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும், புதிய தேர்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரையிலான கால கணினி அடிப்படையில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகந்தா மஜும்தர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் கடந்த திங்கட்கிழமையன்று ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒன்பது மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரை மட்டுமே இருநூற்று ஐம்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதுபோன்று மீனவர்கள் அச்சுறுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அவர்களது மீன்பிடி பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்து தடையின்றி நடைபெற்று வருவதால் மீனவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே உரிய தூதரக நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் மு க ஸ்டாலின் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையினர் ரோந்து பணியை மேற்கொள்வதற்காக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய எண்பத்தி ஐந்து இருசக்கர வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். காவல்துறை சார்பில் எழுபத்தி நான்கு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் செலவில் இந்த நவீன வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளன. தனது அலுவலக நுழைவாயிலிருந்து இந்த வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதேபோல் தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியத்தின் சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் கலைஞர்களுக்கு வழங்கினார். மேலும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஒன்பது திருக்கோவில்களில் முப்பத்து ஐந்து புள்ளி ஐந்து ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினான்கு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் ஒன்பது திருக்கோவிலில் நிறைவடைந்துள்ள பதிமூன்று பணிகளையும் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார்.